Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் பயங்கரமாக பொண்டாட்டியை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. வெண்ணிலா ஒரு பிரின்சஸ்பா அப்படின்னு தாத்தாட்ட அள்ளி விடுறாங்க. என்ன மாதிரி ஒரு பொண்ணு தெரியுமா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. நானும் அதான் சொல்கிறேன் விஜய், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா. நீ கல்யாணம் பண்ணி கூட்டி வந்த கையோடு நான் அந்த குடும்பத்தை பற்றி விசாரிச்சுட்டேன். குடும்பமும் நல்ல குடும்பம், அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு அப்படிங்கிறாங்க. அப்படியே அதே குடிச்ச சந்தோஷத்தோடய அங்கே போகிறாங்க. ஊஞ்சல்கிட்ட காவேரி உட்காந்துருக்காங்க. பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. என்ன காவேரி நீ கோவத்தில் இருக்க? நான் தான் உன் மேலே கோவத்தில் இருக்கணும். நீ சொல்லாமல் போனேன், ஆனால் நீ சொல்லிட்டு போனேன்னு எல்லாருக்கிட்டையும் உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணேன்ல அப்படிங்கிறாங்க. என்ன சப்போர்ட் பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீவினை ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்ட்டு 11 மாதத்தில் நீங்கள் நினச்சது நடக்கும்னு ஏன் சொன்னீங்க அப்படின்னு கத்தி சொல்கிறாங்க. 11 மாதத்தில் நான் போயிடுவேன் போதுமா, அதுக்கிடையில் என்னை யாருக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவசியம் உங்களுக்கு இல்லை. நான் கான்ட்ராக்ட் பொண்டாட்டி தான், ஆனாலும் இந்த குடும்பத்தை நான் என் குடும்பமாக தான் நினைக்கிறேன், தாத்தாவை உண்மையான தாத்தாவை தான் நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க அன்பையும் பாசத்தையும். அதையெல்லாம் கீழே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு தாத்தா. அப்படியே கண்ணு கலங்குது. விஜய் இருந்துட்டு சத்தமாக பேசாத, எல்லாருக்கும் கேட்டுரும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நடிக்கிறீங்க, அமுக்கி பேசலாம், நான் நடிக்கலை, அப்படி பேசணும் அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு கத்துறாங்க. நீ கத்திக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து போயிடுறாங்க. மறுநாள் காலைல ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு காவேரி வெளில வந்து நிற்கிறாங்க. கங்கா வாசலை கூட்டிகிட்டு இருக்காங்க. கிட்டக்கு போய் பேன்னு சொல்லி இடுப்பை கிள்ளி பயமுத்துறாங்க. ஏன்டி இப்படி பண்ணேன்னு கங்கா திட்டுறாங்க. ஏக்கா கோவமா இருக்க, என் மேலே எப்பக்கா கோவம் வரும், அடிச்சேன்னா பல்லெல்லாம் விழுந்துரும் அப்படிங்கிறாங்க. ஐயோ பல்லு எல்லாரும் ஆனா அடித்தா ஆவுன்னு அடித்தா பல்லு விழுந்துருங்கிறாங்களே, அப்படியா பயங்கரமாக அடிப்ப அப்படிங்கிறாங்க. ஆனாலும் செம்மையாக திட்டுறாங்க. நீ மாதிரிலாம் நான் இல்லடி, ஊரில் ஒரு ஆள் கிடச்சா அவனை வச்சுக்கிற, இங்கே ஒரு ஆள் கிடச்சா இங்கேயும் வச்சுக்கிற அப்படின்னு சொன்னோன்னே காவேரி முகம் வாடி போயிடுது. நான் எப்போ என்ன சொன்னாலும் சிரிச்சுட்டே இருப்பீங்கிறக்காண்டி எல்லாரும் எல்லாம் பேசுறீங்களக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர்றாங்க. தாத்தா அதை கேட்டு இருந்துட்டு ஏம்மா இப்படி உங்கள் அக்கா திட்டுறா, தெரியல விட்டுடுங்க பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. தாத்தா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஊர்லேருந்து பணத்தோடு வந்தோம், பணத்தை எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன்னு நினைக்கிறா, அதனால தான் என் மேலே கோவமா இருக்கா அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஆப்ரேஷனுக்கு என்ன பண்ண பணத்துக்கு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்ல முடியாதே உண்மையே, விடுங்க தாத்தா, என் தலையை அடமானம் வச்சுட்டேன், என் வாழ்க்கையை அடகு வச்சுட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுட்டேன் விடுங்க அப்படிங்கிறாங்க. வாங்க மல்லிகைப்பூ செடியில் பூத்துருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே காவேரி நினச்சி ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுறாங்க. காலையில் எதுக்கு ஜில்லாயிட்டு வாங்க கூலாகாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே தாத்தா காவேரி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.